ஒரு பக்கம் தங்களுடைய குடும்ப அரசியல் ஆதிக்கம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு பாதுகாப்பு கேடயமாக, அதாவது அமெரிக்கா ஆரம்பத்திலிருந்தே அதனை செய்து வந்திருக்கிறது. உண்மையிலேயே அப்படியான ஒரு தேவைதான் இங்கே இருக்கிறதா, அல்லது நீங்கள் இன்னும் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள் பெட்ரோ டாலர் இடையில் இப்போது சவுதி அரேபியாவில் இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு பெட்ரோல் இருக்கப் போகிறது, அதை சார்ந்த வர்த்தகத்தை எத்தனை ஆண்டுகளுக்கு மேற்கொள்ளப் போகிறோம் என்கிற ஒரு கேள்வி சவுதிக்கு இருக்கும். ஒரு பக்கம் ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்தவரையில் தனியான அவர்கள் இருபொருளையும் தாண்டி தனியான வர்த்தக தொடர்புகளை விரிவுபடுத்தி சர்வதேச ரீதியாக ஒரு கேந்திர மையமாக மாறி பல வகைகளில் ஐக்கிய அரபு அமீரகம் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் கட்டாரை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த இஸ்லாமிய நாடுகளுடன் உறவுகளை பேணுவதில் ஈரானோடும் அவர்களுக்கு ஒரு நட்புறவு இருக்கிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீன விவகாரத்திலும் அவர்கள்தான் ஒரு மத்தியஸ்தராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏதேனும் ஒரு நாடு இன்னும் ஒரு நாட்டோடு தொடர்பு கொள்ள வேண்டுமாக இருந்தாலும் கத்தாரை தான் நாடுகிறது. ஆனால் சவுதி அரேபியா இதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு போக்கு. ஆனால் MBS வருகைக்கு பிறகு, முகமது பின் சல்மானுடைய வருகைக்கு பிறகு இதில் சில மாற்றங்கள் தெரிகிறது. நீங்கள் இங்கே அவதானித்திருக்கிற ஒரு விடயம்தான், சிரியாவினுடைய தற்போதைய தற்காலிக ஜனாதிபதியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஜுலானி அவர்களை சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடும் நடந்திருந்தது. இது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகிறது அல்லவா? அதாவது நீங்கள் சொன்ன இந்த இரண்டு காரணங்களையும் தாண்டி வேறு ஏதேனும் காரணம் இதில் மறைந்திருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உண்மையில் அமெரிக்காவுடனான மத்திய கிழக்கு நாடுகளுடைய நட்புறவு என்பது அடிப்படையில் பொருளாதார வளர்ச்சிக்கானது அல்லது முதலீட்டு திட்டங்களினூடாக பொருளாதாரத்தை விருத்தி செய்தல் என்பதற்கு அப்பால் அதற்கு முன்பான ஒரு முக்கியமான ஒரு ஊக்கம் இருக்கின்றது, ஒரு மோட்டிவ் என்னவென்றால், எங்களுக்கு தெரியும் ஐசன் ஹூவரில் இருந்து ஜான் எஃப் கென்னடி, அதற்கு பிந்தி வந்த ஜனாதிபதிகளோடெல்லாம் அமெரிக்காவோடு சவுதி அரேபியா மிக நெருக்கமான பல ஒப்பந்தங்களை செய்திருக்கிறது. முக்கியமான ஒப்பந்தம் கென்னடியினுடைய காலத்தில் மேற்கொள்ளப்பட்டது. சவுதியினுடைய மன்னராட்சிக்கு எதிராக பிராந்தியத்தில் எந்த ஒரு அரசாங்கமோ அல்லது ஒரு இராணுவ குழுவோ அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகின்ற நேரத்திலே அந்த மன்னராட்சியை பாதுகாப்பதற்கு இராணுவ ரீதியான தலையீட்டை அமெரிக்கா மேற்கொள்ளும் என்று தெளிவாக ஒப்பந்தத்தில் இருக்கின்றது.
அதற்கு என்ன விசேட காரணம்? உண்மையில் அவர்களிடமிருந்த பெட்ரோல் தானா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கு?
விசேட காரணம் அதுதான். இல்லை, முக்கிய அமெரிக்காவுக்கு தேவை நேரடியாக அமெரிக்காவுக்கு இந்த நாடுகளிடமிருந்து பெட்ரோல் ஏற்றுமதியாக வேண்டும், ரைட், முதலாவது. இரண்டாவது, பெருமளவு தொகை முதலீட்டு பணங்களை அமெரிக்காவில் கொட்டி அமெரிக்கா பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும். மூன்றாவது, தாங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற வளமான எண்ணெய் வயல்களுக்கிடையில் தங்களுடைய அரசியல் பொருளாதார நலன்களை காப்பதற்கென்றே உருவாக்கப்பட்ட இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அரபு நாடுகளை தங்களுடைய கண்ட்ரோலுக்குள் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த மூன்று நோக்கத்தை தாண்டி ஜனநாயக வழியில் இங்கே வருகின்ற மக்கள் எழுச்சி போராட்டங்களை தவிர்த்து ஆட்சி மாற்றங்கள் ஒன்று நடைபெறாமல் பார்த்துக் கொள்வதும் அமெரிக்காவுடைய foreign பாலிசியில் முக்கியமான.
அது சவுதிக்கு மட்டும்தான்,
இல்லை, சவுதி பிரதானமாக சவுதிக்கு ஏனைய நாடுகளுக்கும் அது ஒப்பந்தங்கள் இருக்கக்கூடும்.
ஏனைய இது உள்ளடங்குகிறது? எந்தெந்த நாடுகள்?
சவுதி அரேபியா முக்கியமான நாடு, அது மாதிரி குவைத், மன்னராட்சி இருக்கின்ற எல்லா நாடுகளுக்கும் இந்த தேவை இருக்கின்றது. ஆனால் உத்தியோகபூர்வமாக ஒபிஷியலான ஒப்பந்தங்கள் பல நடந்திருக்கின்றது. KSAக்கும் USAக்கும் நடந்திருக்கின்றது. அது தெளிவாக வரலாற்றில் இருக்கின்றது. அப்ப அது முக்கியமான ஒன்று. அதாவது தங்களுடைய இந்த, அதாவது இப்ப ஜனநாயகத்தை பற்றி தானே மேற்கு நாடுகள் பேசுகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், இந்த நாடுகள் எல்லாம் உலகத்தில் சொல்றேன்னு சொன்னால் we have to democratise. அப்ப ஜனநாயக மயமாக்க வேண்டும் என்று சொல்கின்ற மேற்கு நாடுகள் மத்திய கிழக்கில் மட்டும் ஏன் மன்னராட்சியை திட்டமிட்டு பாதுகாக்கின்றன என்பது ஒரு வெரி சிம்பிளி அதுக்கு ஒரு ஆன்சர் இருக்குது. என்ன ஆன்சர்ண்டா, இங்கே மத்திய கிழக்கில் மன்னராட்சி இருப்பதுதான் மேற்கு நாடுகளுடைய அரசியல் பொருளாதார நலன்களை அடைவதற்கு மிகச் சாதகமானது. எனவே நாங்கள் அதை பாதுகாப்போம். உதாரணமா சொன்னா, இப்ப ஈஜிப்திலே ஒரு மக்கள் புரட்சியினூடாக முர்சி பதவிக்கு வந்தார். வந்த உடனே அவர் ஒரு வருடத்தின் மீண்டும் ஒரு வருடத்துக்கு அப்பால் ஆட்சி செய்யாத வகையில் என்ன செய்தார்கள்? அரபு நாடுகள், இஸ்ரேல், அமெரிக்கா, இந்த எல்லா சக்திகளும் சேர்ந்து சிசியை கொண்டு வந்து முர்சியை கைது செய்து இராணுவ ஒரு புரட்சியை செய்து ஆட்சியை கைப்பற்றினார்கள். நான் கேட்கிறேன், ஏன் ஒரு ஜனநாயக மாற்றத்தை மத்திய கிழக்கில் ஏதோ ஒரு நாட்டிலே மக்களுடைய விருப்ப தேர்வுக்கு ஏற்ப ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏன் மேற்கு நாடுகள் அங்கீகரிக்க மறுக்கிறார்கள்? ஏனென்றால் முர்சி சொன்னார் வந்தவுடனே, நைல் நதி எங்களுடைய ஆறு, அது சூடானையும் எகிப்தையும் குறுக்கறுத்து ஓடுகிறது. இந்த நதியை ஏதோ ஒரு இடத்தில் இடைமறுத்து ஒரு அமெரிக்க வாட்டர் கம்பெனி ஒன்று அந்த தண்ணியை பொட்டில் பண்ணி உலகம் பூராகவும் விற்கிறது. எங்களோட தண்ணியை நீங்க எப்படி விற்பீர்கள் வித்து? நாங்க இதை அங்கீகரிக்க மாட்டோம். அப்ப அவர்களுக்கு விளங்குது, ஜனநாயக அரசுகள் இந்த நாடுகளுக்கு அதிகாரத்துக்கு வரும் என்றால் அந்த அரசுகளை வைத்துக் கொண்டு குறைந்த விலையில் மத்திய கிழக்குடைய எண்ணெயை நாங்கள் கொள்ளையடிக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், இப்ப அமெரிக்காவில் யுஎஸ்ஏல எண்ணெய் இருக்குது, யுஎஸ்ஏல எண்ணெய் இருக்கிறது.
முக்கியமானது.
33 கோடி மக்கள், 330 மில்லியன். அமெரிக்காவில் எண்ணெய் வளம் இருக்கிறதா? ஏஸ் இருக்கிறது. அமெரிக்காவுடைய மொத்த தேவையில் 15% அமெரிக்காவை உற்பத்தி செய்கிறது. அப்ப 85% என்ன செய்கிறது? கடந்த 100 ஆண்டுகளாக அது சவுதியிலும் குவைத்திலும் கட்டாரிலும் பஹ்ரைனிலும் இருந்து எடுத்த எண்ணெயை நீங்க, நான் இப்போ ஒரு தகவல் சொன்னேன், ஜெரமி ரிஃப்கினுடைய according to hydrogen economy just within next 3 decades சவுதியில் எண்ணெய் இல்லாம போயிடும். ஆனால் சவுதியில இருந்த எண்ணெயை ஏற்றுமதி செய்கின்ற, இறக்குமதி செய்கின்ற அமெரிக்காவிலே இன்னும் 120 ஆண்டுகளுக்கான குரூட் ஆயிலை அது சேமித்து வைத்திருக்கின்றது. அப்ப இது எப்ப இது அமெரிக்காவுக்கு சாத்தியம் என்றா, இந்த மன்னராட்சி அங்க இருக்கும் வரைக்கும் தான் இது சாத்தியம். ஜனநாயக அரசு இங்க வரும் என்று சொன்னா இந்த அங்கே ஒரு சொவரின் வரும்.
இறையாண்மை வரும். அமெரிக்காவுடைய தேவையில்லாத தலையீட்டை அங்கீகரிக்காத அரசுகள் தான் அங்கே வரும். குறைந்த விலையில் எங்களுடைய எண்ணெய் உங்களுக்கு நாங்கள் தர மாட்டோம் என்று சொல்கிற கவர்மெண்ட் தான் அங்கே வரும். இஸ்ரேலை அங்கீகரிக்காத கவர்மெண்ட் தான் அங்கே வரும். நைல் நதி எங்களுடையது என்று சொல்கின்ற அரசாங்கம் தான் வரும். நாங்கள் வந்து டாலரை நிராகரிக்கின்றோம், எங்களுக்குள்ளே தீனார் அல்லது திர்ஹம் என்ற ஒரு பொது நாணயத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்கின்ற அரசுகள் அங்கே வரும். அப்ப இதெல்லாம் யாருக்கு பாதகமாக இருக்கும் என்பதை அவர்கள் சிந்திக்கிறார்கள். பாதகமாக வரும். உங்களுக்கு தெரியும், உதாரணம் சொல்றேனே, இப்ப டர்க்கியில ஒட்டோமன் எம்பையர் வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு கிட்டத்தட்ட 100 இயர்ஸுக்கு பிறகு, எக்ஸாக்ட்லி 100 இயர்ஸ் பேக், நஜ்முதீன் அர்பகான் வந்தார். அவர் யார் என்றால் இப்ப இருக்கிற அர்துகானுடைய ஆசிரியர், மர்மரா யூனிவர்சிட்டியிலே தெர்மாலஜியில் PhD முடிச்சு லெக்சரா ப்ரொஃபஸராக இருந்தவர் தான் பேராசிரியர் நஜிமுதீன் அர்பகான். அவரிடம் படித்தவர் தான் அர்துகான், இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டரும், அவருக்கு முந்திருந்த அப்துல்லா குல், தாவூத் குல்வான் போன்றவர்கள் இவருடைய மாணவர்கள். அப்ப அவர் ஒரு ஐடியாவில் இந்த மதச்சார்பற்ற துருக்கியில மக்களின் ஜனநாயக சுதந்திரம் மீறப்படும் துருக்கியில், அதாவது இப்ப பிரான்ஸ்ல தலைநகரத்தில், ஜெர்மனியில, இத்தாலியில ஒரு முஸ்லீம் பொம்பளை முக்காடு போட்டு கொண்டு போகலும் என்று சொன்னா, ஏன் அது துருக்கி 95% மெஜாரிட்டி முஸ்லீம்ஸ் இருக்கிற நாட்டை அது கொண்டு போக முடியாது? இதான் அர்பக்கான் கேட்டார். அது அரசியலமைப்பு சட்டத்திலே கொண்டு வந்தார்கள். கமால் அத்தாதுர்க்கை கொண்டு வந்துதானே அந்த ஒட்டோமன் எம்பையரை கவிழ்த்தார்கள். அதுக்கப்புறம் இவரை ஆட்சியாளராக மாற்றினார்கள். அப்ப அந்த அத்தாதுர்க் என்ன செய்தார்? அரசியலமைப்பு சட்டத்திலே கொண்டு வந்தார் ஒரு ப்ரொவிஷன், அரச பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு முஸ்லிம் மாணவி ஹிஜாப் அணிந்து கொண்டு போனால் அவருக்கு பாடசாலைக்கு போகல, அனுமதி இல்லை. பாராளுமன்றத்துக்கு ஒரு பொம்பளை ஹிஜாப் அணிந்து கொண்டு வந்தால் அவருடைய குடியுரிமை பறிக்கப்படும் என்று constitution ல இருக்குது. அப்ப இவர் கேட்டாரு, இது ஒரு கல்ச்சரல் ரைட், ஒருவர் இருக்கும்போது ஆடை அணிவது, அதுவும் இந்த பெரும்பான்மை அவர்களுடைய நாட்டில் அதை ஏன் அணிய முடியாமல் இருக்கிறது என்று சொல்லி அர்பகான் என்ன செய்தாரு, மெல்ல மெல்ல இப்படியான மாற்றங்களை கொண்டு வர போனார். அவர் செய்த முதலாவது மாற்றத்தை பாருங்க. அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகி 90களிலே ரஃபா கட்சி ஒரு 3 மாத இடைவெளி, அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகி 3 மந்த்லே Saudi Arabia, Qatar, Oman, Bahrain, Malaysia, Iran என்று ஒரு 7 நாடுகளுக்கு பயணம் செய்தார். பயணம் செய்து அப்ப G7 என்ற ஒரு அமைப்பு இருக்கு. இப்ப G8, அதோட ஒரு நாடு கூடிட்டு உலகத்திலே very powerful groups 8 countries.
கூட்டமைப்பு.
இவருடைய ஐடியா என்னன்னு சொன்னால் அர்பகானுடைய ஒரு G7 நாங்கள் உருவாக்குவது என்னது, அரபு முஸ்லிம் நாடுகளே என்று அவர் சொன்னாரு. உலகத்தை ஆட்டி படைக்கின்ற பொருளாதாரத்தின் மத்தியமம், அதாவது மைய பொருளாதார காரணி பெட்ரோலியம், அரபு முஸ்லிம் நாடுகள் 14 தான் அதிகம் இருக்கிறது. மோர் தென் 73% இன் the world எங்கிட்ட இருக்கு. நாங்கள் ஏன் டொலரை ஒரு பொது நாணயமாக பயன்படுத்த வேண்டும்? நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு பலமான பொருளாதார கூட்டமைப்பை உருவாக்குவோம், டொலரை நிராகரிப்போம், தீனாரை பொது நாணயமாக ஆக்குவோம். இந்த எல்லா நாடுகளும் ஒத்துக்கொண்டன. இந்தோனேஷியாவும் அதிலே வருகிறது.
பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு அவர் அங்காரா விமான நிலையத்தில் வந்து இறங்குறார். யாரு? Prime Minister of Turkey, arrested by Turkey forces. ராணுவம் அவரை கைது செய்தது. எங்க வச்சு? ஏர்போர்ட்ல வச்சு கைது செய்து ராணுவ நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள். நிறுத்தி சொன்னார்கள், Erbakan, you have violate the constitution, அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் மீறிவிட்டீர்கள். என்ன அதில் இருக்கு? அத்தாத்துர்க் கொண்டு வந்த அரசியலமைப்பு தான். அதில் என்ன இருக்கின்றா, ஆட்சியில் உள்ளவன் மதத்தை ஆட்சியோடு அதிகாரத்தோடு இணைத்தால் அது இணைக்க முடியாது. அப்படி ஒருவன் பேசினா அவர் ஆட்சியில் இருக்க இயலாது. சோ உங்களோட கட்சி ரஃபா கட்சியை பேன் பண்றோம், அடுத்த நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் உங்களோட நீங்க பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட இயலாது, உங்களுக்கு 4 இயர்ஸ் ஜெயில் பண்றோம்னு சொன்னார்கள். அப்ப அவர் என்ன சொன்னாரு? என்ன அவர் செஞ்சாருண்டா, 7 majority Muslim countries in terms of எக்கானமியில powerful கண்ட்ரியை இணைத்து ஒரு G7 உருவாக்க போனது மட்டும்தான். இதை செய்ய போன tamil எப்படி தடுக்கிறார்கள் என்றால், அரசியலமைப்பை நீங்கள் மீறிவிட்டீர்கள். இப்ப அவருடைய மாணவர் வந்தார், அர்துகான், பிரைம் மினிஸ்டராக எடுத்து பாட்டு கேட்டு வந்துட்டார். ஃபர்ஸ்ட் டைம் AKP வந்த நேரம் நீதிமன்றத்தில் சொன்னாங்க, உங்களும் பிரைம் மினிஸ்டர் ஆக இயலாது. இவர் ஷாக் ஏன்னு கேட்டார். இவர் ஸ்கூல்ல படிக்கிற காலத்தில் ஒரு கவிதை எழுதிக்கார். எப்படின்றால், நாங்கள் எல்லாம் போராளிகள், பள்ளிகள் எங்களுடைய இராணுவ தளம் என்று ஒரு கவிதை எழுதிக்கிறார், இஸ்லாத்துக்கு ஆதரவா என்று. அவருக்கு இயலான. அதுக்கப்புறம் அவர் பெரிய கோட் போட்டு வழக்கு பேசி தான் அவர் பிரைம் மினிஸ்டர் தான். அப்ப என்ன நாங்கள் காண்றோம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்திய துணைக்கண்டத்தில் ஜியாவுல் ஹக் ஒரு காலத்தில் பாகிஸ்தான் அவரை பற்றி எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிற கருத்து என்றால் ஒரு இராணுவ சர்வதிகாரி. உண்மையில் இராணுவ சர்வதிகாரத்தை தாண்டி அவருக்குள்ள ஒரு விஷயம் முடிந்தது என்று கேட்டால், அவர் ஒரு முஸ்லீம் தேசியவாதி. அவர் சொன்னாரு, Afghanistan, Pakistan, Uzbekistan, Tajikistan, Kyrgyzstan, Turkmenistan, Azerbaijan, Kyrgyzstan, இந்த 6-7 குடியரசுகளையும் சேர்த்து நாங்கள் தெற்காசியாவிலே ஒரு கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று அவர் பகிரங்கமாக பேசியதற்கு பிறகுதான் ஒரு விமான குண்டு தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டார், விபத்தில் கொல்லப்பட்டார். சோ என்னண்டா, இங்க அமெரிக்காவுக்கு சார்பான, மேற்குலகத்துக்கு சார்பான பொம்மைகளை மட்டும்தான் நாங்கள் ஆதரிப்போம். அவர்கள் மன்னர்களாக இருக்கலாம், மதச்சார்பற்ற இருக்கலாம், இராணுவ ஆட்சியாளர்களாக கூட இருக்கலாம். நீங்க ஜனநாயகம் என்று வந்து உங்களோட நாடுகள் எல்லாம் ஐக்கியப்பட்டு இராணுவ அரசியல் பொருளாதார கூட்டுக்களை உருவாக்குகின்ற ஒரு பேன் இஸ்லாமிசம் ஓ பேன் அரபிசம் வர முடியாது.
நாசருடைய, ஈஜிப்டினுடைய நாசருடைய செயற்பாடு அப்படித்தான் இருந்தது.
ஆம், நாசருடைய செயற்பாடு அப்படித்தான் இருந்தது. ஆனா நாசர் ஏன் அந்த தோற்கடிக்கப்பட்டார் என்று சொன்னா, அவர் ஒரு செக்குலரிஸ்ட் தான், அவர் மதச்சார்பற்றவர். மதச்சார்பற்ற ஒரு பலமான அணி அவருடைய காலத்தில் இருக்கவில்லை. அவர் இருந்த காலத்தில் ஒரு பக்கம் மதச்சார்பின்மை இருக்கிறது, இன்னொரு பக்கம் இஸ்லாமிசம் இருக்கின்றது. அப்ப அதை ரெண்டையும் சேர்த்து அங்க பலம் இல்லை.
அந்த ஐடென்டிட்டி அவர் இல்லாமல் செய்ததனால் அவர் வரும் இப்ப கடாஃபியினுடைய நிலைப்பாடும் அதான். அவரோட ஒரு வெறும் நிறைய கோஷங்களை எழுப்பி அவரோட இஸ்லாம் முஸ்லீம் பற்றுள்ள ஒருவர் தான். ஆனால் அவர் ஐடென்டிட்டியில இருந்து அவர் எப்பொழுது விலகினாரோ அப்பொழுது அவர் தோல்வி கண்டார். ஏன் அவரை கூட பாருங்க, மேற்கு எப்படி எதிர்த்தாருன்னு சொல்லி மேற்குலகத்தை அவர்கள் தான் கொன்றார்கள்.
அவர் மட்டும் தானே கொண்டானுங்க. இல்லை, அவரை மட்டும்தானே கொண்டார்கள் அரபு வசந்தத்தில், ஏனவர்களை தப்பிக்க விட்டார்களே.
மேற்குலகத்தை எஸ் தப்பிக்க விட்டார்கள். அப்ப அதான் உள்ள விஷயம். இந்த விஷயம் என்னண்டா, அரபு உலகத்திலே மேற்கு நாடுகளுக்கு தேவை என்னண்டா, தங்களுடைய அரசியல் பொருளாதார நலன்களை காப்பதற்கு இஸ்ரேல் என்ற நாட்டவர்கள் ஏன் உருவாக்கினார்கள் என்ற ஹிஸ்டரி. அதாவது இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் அரபு நாடுகள் அடிபணிய வைக்கலாம், ரைட். ரெண்டாவது, குறைந்த விலையில் எங்களுக்கு உங்களோட பெட்ரோலிய எண்ணெய் வளம் கிடைக்க வேண்டும். இவ்வாறு மன்னர் ஃபைசலுடைய காலத்திலே ஒரு கட்டத்தில் பெட்ரோலியம் நாங்கள் தரமாட்டோம் என்று நிறுத்தினார்கள். மன்னர் ஃபைசல் நிறுத்தினார். அப்ப அவரிடம் அமெரிக்காவினுடைய வெளிநாட்டு ராஜதந்திரியாக இருந்தவர் யாரு, கிசிங்கர் அனுப்புறாரு அமெரிக்க ஜனாதிபதி, இவருடைய பேச்சுவார்த்தை நடத்துறது. அப்ப அவர் சொல்றாரு, நான் அந்த ஈச்சந்தோட்டத்துக்கு போறேன், கிசிங்கர் வந்து அங்க அனுப்புன்னு சொல்லி. கிசிங்கர் போறாரு, மன்னர் ஃபைசலை சந்திக்கிறார். ஈச்ச மரத்துக்குள்ள குந்தி இருக்கிறாரு ஃபைசல். ஒரு ஈச்ச மரத்துக்குள்ள வெயிலுக்குள்ள போய் ஒரு மன்னர் குந்திக்கிறான்டா. இவர் போய் இவர் கண்ணனை விளங்கிட்டு இவர் எண்ணெயை தான் கேட்டு வாராரு என்று அவருக்கு விளங்கிட்டு அவர் சொன்னாரு, கிசிங்கர் இங்க பாரு, இந்த எண்ணெயை நாங்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக சவுதியிலே நீ இப்ப ஒரு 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 ஆட்டுப்பால் கிளாஸை கொடுத்தாரு முதல்ல, குடியப்பாண்டு குடிச்சாரு கிசிங்கர். ஈச்சம்பழமும் கொடுத்தாரு கொஞ்சம் சாப்பிடப்பாண்டு. சாப்பிட்டதுக்கு குடிச்ச பிறகு சொன்னாரு மன்னர் ஃபைசல், நீ இப்ப குடிச்சாய் ஆட்டுப்பால், இதையும் நீ இப்ப திண்டாய் ஈச்சம்பழம், இதைத்தான் மத்திய கிழக்கில் எண்ணெய் வளத்தை நாம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு குடிச்சு தின்று வாழ்ந்தோம். உங்களுடைய அமெரிக்காவுக்கு பெட்ரோலை ஏற்றுமதி செய்துதான் சவுதியர்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு தேவை எங்களுக்கு இல்லை. பலஸ்தீன விஷயத்தில் நீதியான ஒரு தீர்வை நீங்கள் பெற்றுத்தரும் வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் எண்ணெய் ஏற்றுமதி செய்ய மாட்டோம். இன்னொரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், உங்களிடம் பெட்ரோல் வாங்குற எல்லா நாடுகளும் டொலரிலே வாங்கினால் அது ஒரு ஸ்டேபிளான ஒரு பொருளாதாரத்தை உங்களுக்கு டெவலப் பண்ணலாம். எனவே நீங்கள் இதில் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுங்கள் என்று சவுதி மன்னர்களிடம் இருந்து அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்தை செய்கிறார்கள். அதுக்கு பின்னதான் உலகத்தில் எல்லாருமே டொலர்ல எண்ணெய் வாங்குறா. நான் கேட்கிறேன், அதனது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் டொலர்ல வாங்க வேண்டும். Dollar based economy in the world எப்ப வந்தது என்று சொன்னால் சவுதி அமெரிக்கா ஒப்பந்தத்துக்கு பிறகுதான் வந்தது. அது உலகத்தில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கின்ற ஒரு விஷயம். அப்ப அவர்கள் மேற்கு நாடுகளை பொறுத்தவரையில் என்னண்டா, எங்களுக்கு சார்பான ஆதரவான இஸ்ரேலை அங்கீகரிக்கின்ற, எங்களுக்கு குறைந்த விலையில் பெட்ரோலை தருகின்ற அரசாங்கங்கள் மத்திய கிழக்கில் இருக்க வேண்டும். அது இராணுவ அரசாங்கமாக இருக்கலாம், as a case of CC, அல்லது மன்னர் ஆட்சியாக இருக்கலாம், அல்லது இராணுவ சர்வதிகாரமாக கூட இருக்கலாம். அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவை மனித உரிமைகளை மீறுகின்றனா இல்லையா, இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஆதரவான நாடுகள் என்று சொன்னா இந்த நோக்கங்கள் நிறைவேற்றப்பட்டால் நாம் அந்த நாடுகளுக்கு ஆதரவளிப்போம். எந்த அளவுக்கு கொண்டா அந்த அதிகாரத்தை தூக்கி எறிவதற்கு யாராவது புரட்சி செய்ய முன் வந்தால் அவர்களை இராணுவ ரீதியில் தோற்கடிப்பதற்கு, நேரடியாக தலையிடுவதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கிறது என்று ஒப்பந்தத்தில் இருக்கின்றது. பதிலாக இவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால், மத்திய கிழக்கு மன்னர்கள் எங்களோட மன்னராட்சி அதிகபட்சம் பாதுகாக்கிறதுக்கு நீங்க ஃபுல்லா எங்களுக்கு பின்னுக்கு இருக்கணும். That's all.